முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடாக சிறந்து விளங்கும் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவில் மூன்றாவது நாளான மாசி கிருத்திகை இணைந்து வந்ததால் ஏராளமான பக்தர்கள் மலைக்கோவிலில் குவிந்தனர். இந்நிலையில் வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இரவு 8 மணி அளவில் நடிகர் ரஜினிகாந்த் மகள் திரைப்பட இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். அவருக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு வழங்கப்பட்டு சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. தனது புதிய படக்கதையை முருகப்பெருமான் காலடியில் வைத்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பக்தியுடன் வழிபட்டார். தொடர்ந்து திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஆ ஓகே. ஆ ஓ ஓகே ஓகேண்ணா, நான் உள்ள தலைவா ஃபோன் எடுக்கக்கூடாது தலைவா, பிடிங்கி போட்டுருவாங்க. ரிப்போர்ட்டர் நாங்கள் எடுத்துக்கிறோம், அப்புறம் உண்டியில் போட்டுருவாங்க. உங்களுக்கு தான் பிரச்சனை. எனக்கு என்ன இருக்குது கேமரா பாருங்க.